வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வேளையில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருமலையில் ஸ்ரீவாரி சேவாவில் இருக்கிற பராக்கமணி சேவா அப்படிங்கிற சேவையை பற்றின விவரங்கள் தொடர்ந்து இந்த வேளையில் நம்ம பார்க்கலாம். திருமலையில் வாலண்டரி சேவா, அதாவது தன்னார்வ தொண்டு மூலம் பெருமாளுக்கு பக்தர்களால் செய்யப்படுகிற சேவைகளில் முக்கியமான ஒரு சேவை இந்த பராக்கமணி சேவை. இந்த பராக்கமணி சேவைன்னு அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். திருமலையில் ஸ்ரீவாரி உண்டியலில் பக்தர்கள் பார்த்திங்கன்னா தினம் தினம் கோடிக்கணக்கில் காணிக்கை செலுத்துகிறாங்க. சில்லறை காசுகள், பணம், வெளிநாட்டு கரன்சி, வெள்ளி, தங்க நகைகள் அப்படின்னு ஏராளமான காணிக்கைகள் வந்து தினம் தினம் வந்து குவியுது கோவிலில். ஸ்ரீவாரி உண்டியலுக்கு வரும் ஒரு நாள் காணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 4 கோடிக்கு மேலே தான் தினம் காணிக்கை வருது. திருமலா திருப்பதி தேவஸ்தானம் வந்து ஆந்திர மாநிலம் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோயில் நிர்வகிச்சிட்ருக்காங்க. ஆங்காங்கே அந்த உண்டியல் காணிக்கைகள் வந்து எண்ணப்படுது. அதே மாதிரி திருமலையில் வந்து குவியும் காணிக்கைகளை அந்த ஊழியர்களை வச்சு அவர்களுக்கு ஊதியம் கொடுத்து செய்வதை விட இதை ஒரு சேவையாக நினச்சி செய்யும் தன்னார்வலர்கள், பக்தர்கள் இவங்களை வச்சு செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நிர்வாகம் முடிவு பண்ணி அதுக்கப்புறம் தொடங்கப்பட்டது தான் இந்த பராக்கமணி சேவா. உண்டியல் காணிக்கைகளை என்னும் சேவை தான் இந்த பராக்கமணி சேவை. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளார போய் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் பிரகாரம் சுற்றி வரும்பொழுது சுற்றி உள்ள பிரகாரத்தில் ஃபுல்லாக கேட்டு போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. அங்கே உண்டியல் காசுகளை எண்ணுறதை நம்ம அடிக்கடி பார்த்துருக்கலாம். ஆனால் இப்போ அப்படி பார்த்துருக்க முடியாது. இப்போ வந்து அந்த பெரிய பிரகாரம் ஓப்பனாகவே இருக்குது. ஏன்னா இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா கோயிலுக்கு உள்ளே எண்ணாமல் கோயிலுக்கு வெளியில் அன்னதான கூடத்துக்கு ஏற்றாப்புல பெரிய புதுசாக ஒரு பில்டிங் கட்டி அந்த இடத்துல பராக்கமணி சேவா பில்டிங்னு அதுக்கு பேர் வச்சு அந்த இடத்துல தான் இப்போ பணம் காசு எண்ணுறதுக்கெல்லாம் அந்த இடத்துக்கு மாற்றிட்டாங்க. இப்போ இந்த உண்டியலில் வர காணிக்கைகளில் நாணயங்களை மட்டும் தனியாக மூட்டை மூட்டையாக கட்டி அதை கீழே திருப்பதி கொண்டு போய் வச்சு அங்கே தான் எண்ணுறாங்க. இதை பணம் நகைகள் மட்டும் மேலே எண்ணுறாங்க. இந்த நாணயங்கள்லாம் ஃபுல்லாக கீழே கொண்டு போய் அங்கே தான் வச்சு எண்ணுறாங்க. இந்த சேவையில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்காக கடுமையான கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து ஆண்களுக்கு மட்டும்தாங்க அனுமதி, பெண்களுக்கு அனுமதி கிடையாது. ஆண்களை வந்து இந்த சேவையில் கலந்துக்க வரும்பொழுது அவங்க வந்து நகைகள், செயின், மோதிரம், வாட்சு இது மாதிரி எதுவுமே அணிஞ்சிட்டு வரக்கூடாது. 3 நாட்களுக்கு மட்டுமே இந்த சேவையில் பங்கேற்கலாம். ஒரு நாள் கீழே திருப்பதியில் சில்லறை காசுகள்லாம் எண்ணுறதுக்கு பணியும், மீதி 2 நாட்கள் மேலே திருமலையில் பண நகைகள்லாம் எண்ணுறதுக்கு பணியும் ஈடுபடணும். அது என்றைக்குங்கிறத வந்து அவங்க டிடிடி நிர்வாகம் தான் முடிவு செய்வாங்க. அன்றைக்கி என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம செய்ய வேண்டியது தான். இதை எண்ணுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. அந்த இடத்துக்குள்ளே உள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா பனியனும் வேஷ்டியும் மட்டும்தாங்க அணிஞ்சிட்டு வரணும். சட்டையும் போட்டு போகக்கூடாது, அதுமாதிரி பேண்ட்டும் போட்டு போக முடியாது. பனியன் போட்டுக்கலாம், வேஷ்டி கட்டிக்கலாம், இது மட்டும்தான் அனுமதி. அங்கே உள்ளே போகும்போதும் வரும்போதும் நம்மளை ஸ்கேன் பண்ணிட்டு தான் உள்ளே அனுமதிப்பாங்க. இது பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால இவ்வளோ கட்டுப்பாடுகள்லாம் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. கீழே திருப்பதிக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்கெல்லாம் பஸ் வந்துடும். இந்த சேவா சதனுக்கே பஸ் வந்து வெயிட் பண்ணுவாங்க. அங்கேருந்து நம்மளை கீழே திருப்பதிக்கு அழைச்சிட்டு போயிட்டு அங்கேயே கீழே சாப்பாடு கொடுத்துருவாங்க. எந்த இடத்துல எண்ணுறாங்களோ அதுக்கு பக்கத்துலேயே தனியாக ஒரு 2 பில்டிங் தள்ளி ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு ரெண்டுமே அங்கே அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. அங்கே போய் இப்போ சாப்பிட்டுட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் பஸ் அழைச்சிட்டு வந்து சேவா சதன் வாசலே விட்டுருவாங்க.
திருப்பதியில் என்ற மாதிரி தான் இப்படி தான். பட் திருமலையில் என்றதா இருந்தால் டைமிங்க்கு நம்ம அந்த பராக்கமணி சேவா பில்டிங்க்கு நேராக நம்ம போயிடணும். தங்கியிருக்க நாட்களில் நமக்கு வந்து தங்குறதுக்கு இடம் அவங்களே கொடுத்துருவாங்க. டிடிடியோட ஸ்டாஃப் கேன்டீன்லேயே நமக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நல்ல வசதிகள் கிடைக்கும். இது டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 7லேருந்து 10:30 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப மதியானம் 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும். இது வந்து ஸ்லாட்டு தாங்க. அது ஃபஸ்ட்டு பேட்ச் 7 மணிலேருந்து 10:30 மணிக்கு விட்றாங்கன்னா, அடுத்த பேட்ச் வந்து அந்த 10:30லேருந்து திரும்ப 2 மணி வரைக்கும் வச்சுருப்பாங்க. திரும்ப அந்த காலைல 10:30க்கு முடிச்சவங்கள 2 மணிலேருந்து 4 மணிக்கு அடுத்த பேட்ச் வைப்பாங்க. அந்த மாதிரி 2 பேட்சாக பிரித்து பிரித்து வச்சுட்டு இருப்பாங்க. எந்த பேட்ச் கொடுக்குறாங்கிறது வந்து அப்போ உள்ள அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து 6 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகபட்சமாக 5.5 மணி நேரம் இல்லைன்னா 6 மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வர்ற சேவகர்கள் தங்கிறதுக்காக புதுசாக ஒரு கட்டப்பட்ட ஒரு பில்டிங், சேவா சதன் பில்டிங் புதுசாக இருக்குது. அதில் வந்து டார்மெட்ரி ஹால் டைப்பில் நல்ல அருமையான பில்டிங் கொடுத்துருக்காங்க. நிறைய நிறைய டாய்லெட் பாத்ரூம் வசதியோட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சேவை முடியும் நாட்களில் சுவாமி தரிசனத்துக்கு அனுப்புவாங்க. அது நம்ம சுபதம் என்ட்ரி வழியாக டேரெக்டாக போய் சாமி தரிசனம் பார்க்கலாம். அந்த வசதி இதில் இருக்கும். நார்மலாக சேவை ஜென்ரல் சேவாவில் போகும்போது 300 ரூபா டிக்கெட் வழியாக அனுப்புவாங்க. இந்த பராக்கமணி சேவையில் கலந்து சேவகர்களுக்கு சுபதம் என்ட்ரி வழியாக டேரெக்டாக அர்ஜித சேவா கவுண்டர் வழியாக, அந்த கவுண்டர் வழியாக நம்மளை சாமி பக்கத்தை அனுப்புவாங்க. அங்கே தங்கியிருக்கும் பொழுது 3 நாட்களில் அங்கே அந்த ஆஃப்லைனில் புக்கிங் இருக்குது பாருங்கள். அந்த லக்கி டிப் குழுக்கள், ஆர்ஜித சேவா லக்கி டிப் குழுக்கள்னு இருக்கும். அதில் போய் நம்ம பதிவு பண்ணலாம். சில சேவகர்கள் முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இதில் கிடையாது. பராக்கமணி சேவையில் கலந்துக்கிட்டு இந்த சேவையில் ஈடுபட்டு இருக்கும்போது தனியாக நீங்கள் வேறு எந்த புக்கிங்ஸும் எடுத்துக்க முடியாது. ஆர்ஜித சேவா புக்கிங்ஸ் எதுவும் எடுத்துக்க முடியாது. இந்த சேவையில் கலந்துக்கணும்னா அதுக்கான தகுதிகள் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் உள்ள 7 மாநிலங்களில் உள்ளவங்களுக்கு மட்டும்தாங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். மற்ற மாநிலங்கள்லேருந்து இந்த வேலையில் கலந்துக்க முடியாது. இந்த பராக்கமணி சேவையில் கலந்துக்கிறதுக்கு இவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. அதுமாதிரி இந்த கண்டிப்பாக இந்த சேவையில் கலந்துக்கிறவங்க வந்து அரசாங்க வேலைகளில் இருக்கணுங்க. அவங்க இப்போ வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ இல்லை ப்ரைவேட்டு சாதாரண கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு இந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. 65 வயசு வரைக்கும் உண்டு. ரிட்டையர்டு பர்சன்ஸ் கூட இப்போ அலோவ் பண்ணியிருக்காங்க. இந்த மத்திய மாநில அரசு வேலைகளில் கண்டிப்பாக அவங்க வந்து பணிபுரிய இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இதுக்கு அனுமதி. இந்த சேவை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் சிரமமான பணி தாங்க அது. இந்த சேவையை செய்யணும்னா நமக்கு கிடைச்ச பாக்கியம் அப்படின்னு கருதுறவங்க மட்டும்தான் திரும்ப திரும்ப இந்த சேவையில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. என்னுடைய அண்ணன் நடராஜன் அப்படின்னு அரசு பள்ளி தலைமை ஆசிரியர், அவரும் அவருடைய நண்பர்கள் ஆசிரியர் அவருடைய சக ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து விடுமுறை நாட்களில் இந்த சேவையை வந்து போன மாதம் வந்து கலந்துட்டு போனாங்க. ஒரு மறக்க முடியாத அனுபவமாக அமைஞ்சுதுன்னு சொன்னாங்க. திருமலையில் வெங்கடாஜலபதி சுவாமி சன்னதி இருக்கும் புண்ணியம் வாய்ந்த திருமலையில் 3 நாட்கள் தங்கியிருந்ததே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியம்னும், மறுபடியும் இந்த வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி வந்து கூறினாங்க. பக்தர்களுக்கு காணிக்கைகள் பற்றி அவங்க சொல்லும்பொழுது நம்பவே முடியாத அளவுக்கு உண்டியல் காணிக்கைகள் வந்து இங்கே வந்திருக்கு. 500 ரூபாய் கட்டு கட்டாக 500 ரூபா நோட்டு, வெளிநாட்டு கரன்சிகள் வந்து லேக்ஸ் கணக்கில் இருக்குது. அந்த மாதிரி துணிகளில் முடி போட்டு 1 ரூபாயிலேருந்து 11 ரூபாயிலேருந்து ஆயிரக்கணக்கில் வரைக்கும் மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு வந்து காசை போட்டிருக்காங்க. ஏராளமான சில்லறை நாணயங்கள், அப்புறம் நகைகள், ஏகப்பட்ட நகைகள் கொண்டு வந்து அதில் போட்டிருக்காங்க.
பல காலம் பக்தர்கள் வந்து பெருமாளை வேண்டிக்கிட்டு பல காலம் சேமித்து வச்சு அதை பல நூறு கிலோமீட்டர் தாண்டி தூக்கிட்டு வந்து அப்புறம் மணிக்கணக்கில் சுவாமி தரிசனத்துக்காக காத்திருந்து அதுக்கப்புறம் ஸ்ரீவாரி உண்டியலில் போடுறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உண்டியலில் காணிக்கையாக ஏகப்பட்ட மாங்கல்யம் வந்திருக்குங்க. நம்பவே முடியலைங்க. அவ்வளவும் தங்கத்திலே கொண்டாந்து அவ்வளோ மாங்கல்யத்தை இதில் காணிக்கையாக போடுறாங்க பக்தர்கள்லாம். இந்துக்களாகிய நமக்கு வந்து மாங்கல்ய சென்டிமெண்ட்டுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் தெரியும். அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த அந்த மாங்கல்யத்தை பெருமாளுக்கு வேண்டிக்கிட்டு அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின பிறகு காணிக்கையாக கொண்டாந்து உண்டியலில் நிறைய போட்டு போகிறாங்க இந்த மாதிரி மாங்கல்யத்தை. வெங்கடாஜலபதி பெருமாள் மேலே பக்தர்களுக்கு இருக்கிற அதீத நம்பிக்கை தாங்க இது காட்டுது. எந்த கோயிலையும் இந்த மாதிரி ஒரு காணிக்கைகளை எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திருமலை திரு வெங்கடாஜலபதியோட வசீகரம் அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. அவரை எண்ணி ஒரு காரியம் நடைபெற வேண்டி வேண்டுதல் செஞ்சோன்னு வச்சுங்களேன், அவரை நம்பி வந்த பக்தர்களை ஒரு நாளும் கைவிடுறது இல்லைங்க. இவ்வாறு பல வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கான நம்பிக்கை தாங்க இந்த காணிக்கைகள் இப்படி குவியுது. எப்போதும் நார்மலாக நம்ம வந்து ஒரு வேண்டுதல் பண்ணோம்னா ஒரு காரியம் நடக்கணும், இல்லை ஒரு வேலை ஒன்று முடியணும் அப்படிங்கிறதுனால பெருமாளை வேண்டிக்குவோம். இவ்வளோ காணிக்கை செய்கிறோம், இந்த மாதிரி நடந்து வந்து நான் காணிக்கை செய்கிறேன், இவ்வளோ தங்கத்தில் செயின் கொண்டாந்து போடுறேன், என்னுடைய கணவருக்கு உடல்நிலை சரியானா என்னோடய தாலி செயினை கட்டி போடுறேன் அப்படின்னு பல வேண்டுதல்கள்லாம் நிறைய பேர் பக்தர்கள் வைக்கிறாங்க. அதெல்லாம் நிறைவேறின பிறகு தான் நம்ம அந்த காணிக்கைகளை செலுத்துகிறோம். இப்படி நிறைவேறின வேண்டுதல்கள்லாம் காணிக்கையாக கொட்டுறது தாங்க இப்போ நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இவ்வளவு பெருமை வாய்ந்த திருவேங்கடவனுக்கு சேவை செய்யறதுக்கு நமக்கு வாய்ப்பு மற்றும் வசதிகள் இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சேவைகளை கண்டிப்பாக நம்ம கலந்துக்கலாம். ஸ்ரீவாரி சேவாங்கிறது வந்து ஆன்லைன்லேயும் பண்ணலாங்க, ஆஃப்லைன்லேயும் பண்ண முடியும் இந்த சேவையை. ஸ்ரீவாரி சேவா, பராக்கமணி சேவா வந்து ஆன்லைனில் 3 மாதத்துக்கு முன்னாடி இது ஓப்பன் ஆகுது. பெருமாளுக்கு சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு மட்டும் 3 மாதத்துக்கு முன்னாடி அட்வான்ஸாக புக் பண்ணணும் இல்லைங்க. பெருமாளை தரிசனம் பண்ண வர்ற பக்தர்களுக்கு உதவி செய்யறதுக்கு கூட நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணணும். அந்த மாதிரி தான் இந்த பெருமாளுடைய கைங்கரியம் நமக்கு இருக்குது. அதனால் நமக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த பராக்கமணி சேவாவை ட்ரை பண்ணி, மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் அப்படி யாராவது நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சேவைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். 3 நாட்கள் இந்த சேவை நடக்கும். 3 மாதத்துக்கு முன்னாடி இதுக்கு ஓப்பன் பண்ணி புக் பண்ணணும். ஸ்ரீவாரி சேவா திருமலா.org அப்படின்னு வெப்சைட்டில் இதை ஓப்பன் பண்ணி அதில் வாலண்டரி சேவா அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன சேவைகள் வரும், ஜென்ரல் சேவா, பராக்கமணி சேவா, நவநிதி சேவா அப்படின்னு வரும். அதில் நீங்கள் அந்த பராக்கமணி சேவா ஓப்பன் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் உள்ள நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த சேவையில் புக் பண்ணி நீங்கள் அந்த பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இதேமாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.